சினிமாவில் பதினைந்து வருடங்களை கடந்தவர் பேராண்மை நாயகி சாய் தன்ஷிகா. இப்போது முதல் முறையாக ஐந்தாம் வேதம் என்ற வெப்சீரிஸ் மூலம் ஓடிடி தளத்திலும் அடியெடுத்து வைத்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் தனக்கென தனி இடம் பிடிக்க போராடும் நடிகைகளில் முக்கியமானவர் சாய் தன்ஷிகா. நடிகை சாய் தன்ஷிகாவின் சமீபத்திய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இந்நிலையில் தன்ஷிகா பேட்டி ஒன்றில் சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். என்னோட சின்ன வயசுல இருந்து நான் படித்தது, வளர்ந்தது, சினிமாவிற்கு வந்ததுன்னு எல்லாத்தையுமே திரும்பிப் பார்க்கிறேன். எதுவுமே எளிதானதா கிடைச்சதுன்னு சொல்லிட முடியாது. எல்லாத்துக்குமே அதுக்கான உழைப்பு இருந்துச்சு. எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களுக்கு நடுவுல தெரிஞ்ச பாசிட்டிவிட்டியை மட்டும்தான் கவனிச்சிருக்கேன். அதனாலதான் இத்தனை வருஷங்களா பயணம் தொடருது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.